ஊடகங்கள் கவர் செஞ்சது என்னன்னு பார்த்தீங்கன்னா, திரு kn nehru அவர்களின் ஊழல் பற்றி அமலாக்கத்துறை எழுதிய கடிதம் பற்றி. ஸோ இதுவரை இதுவரை திமுகவிடமிருந்து எந்த பதிலும் இதுவரை அவர்கள் வாயும் திறக்கவில்லை, எதுவும் சொல்லவில்லை. இது போன்ற விஷயங்களை கண்டிப்பாக மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். ஏன்னா மக்களுக்கும் இது தெரிந்து கொள்ள வேண்டும். சாதாரணம் இல்லை, ஒரு கோடி ரெண்டு கோடி இல்லை, ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி அளவிற்கு ஒரு துறையில் மட்டும் ஒரு அமைச்சரிடம் மட்டும் நான் பிடிபட்டிருக்குன்னு சொல்லிட்டு இரண்டு கடிதங்கள் அமலாக்கத்துறை அனுப்பியிருக்காங்க. இதுவரை இது சம்பந்தமாக முதல்வர் தரப்போ இல்லை யாருமே இது வரைக்கும் வாயே திறக்கவில்லை. ஒன்னு ஆமான்னு சொல்லுங்க, இல்லை இல்லைன்னு சொல்லுங்க. ஒன்னு ஆமா எங்களுக்கு கடிதம் வந்திருக்குன்னு சொல்லுங்க, நாங்கள் நடவடிக்கை எடுக்க மாட்டோம்னு சொல்லுங்க, இல்லை எங்களுக்கு கடிதம் வரவில்லைன்னு சொல்லுங்க. ஏற்கனவே ஒரு அமைச்சர் கைது செய்யப்பட்ட போது தொட்டுப்பார் சீண்டிப்பார்னு வீடியோ அமிச்சார் முதல்வர். ஸோ இப்போ ஏன் அதே மாதிரியான இப்போ வந்து அமலாக்கத்துறையிலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு இது வந்து ப- பணி நியமனங்களில் ஊழல் நடந்திருக்குன்னு அமலாக்கத்துறை முதல் கடிதத்தில் சொன்னதாக செய்தி குறிப்பில் வந்திருக்கு. அது இல்லாமல் ஆயிரம் கோடி அளவுக்கு ஊழல் செய்திருப்பதாக அந்த ஊரக உள்ளாட்சித்துறையில் எல்லா இடத்துலையும் ஊழல் நடந்திருப்பதாக.